இப்போ நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல எது வரைக்கும் பார்த்துருக்கோம் அப்படின்னா, ஒளி தொகுப்பு அப்படின்னா என்ன, ஒளிவினை இருள் வினைகள்னா என்ன, லாஸ்டா வேதி சவ்வுடு பரவல் அப்படின்ற டாபிக்கோட முடிச்சிருப்போம். இப்ப நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஏடிபி மற்றும் NADPH, ATP மற்றும் NADPH எங்கே பயன்படுத்தப்படுகின்றன? இப்போ நம்ம வேதி சவ்வுடு பரவல் அந்த ஒளி தொகுப்பு 1 மற்றும் 2 மூலமா ATP உருவாகுது, NADP வந்து NADPH plus H உருவாகுது அப்படிங்கறத பார்த்தோம். சோ இதெல்லாம் எதற்காக உருவாக்கப்படுது, எங்க போய் பயன்படுத்துறது, எதற்காக இதெல்லாம் உருவாக்கப்பட்டு எந்த இடத்துல பயன்படுத்தப்படுது அப்படிங்கறத இதுல பார்ப்போம். இப்போ இது எதோட ஒளி விளைபொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒளி வினையோட விளைபொருட்கள் தான் இந்த ATP மற்றும் NADPH மற்றும் ஆக்சிஜன் கிடைக்கிறது என்பதை நாம் ஏற்கனவே கற்றிருக்கிறோம். இதுல ஆக்சிஜன் அப்படிங்கிறது பசுங்கணிகத்திலிருந்து வெளியேற்றப்படுகிறது. உணவு தயாரிப்பிற்கு இந்த ATP மற்றும் NADPH பயன்படுத்தப்படுகின்றன. இது ஒளி சேர்க்கையின் உயிர்வழி தொகுப்பு நிலை, பயோசிந்தட்டிக் ஃபேஸ் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது சர்க்கரைகளா மாற்றப்படுறனால இது உயிர்வழி தொகுப்பு நிலை அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிகழ்வு நேரடியாக ஒளியை தான் சார்ந்திருப்பதில்லை, ஆனால் ஒளி வினையில் உருவாகும் விளைபொருட்களை சார்ந்திருக்கின்றன. எந்த நிகழ்வு? உயிர்வழி தொகுப்பு நிகழ்வு அப்படின்றது நம்ம என்னது, நேரடியா ஒளியை சார்ந்ததில்லை. ஏன்? போட்டோ சிஸ்டம் 1ல தான் என்ன பண்ணுவோம், ஒளியை அப்சர்வ் பண்ணி அந்த ATP NADPH எல்லாம் உருவாக்கும். அந்த உருவான அந்த ATP NADPH தான் போட்டோ சிஸ்டம் 2ல இருக்கிற அவங்க யூஸ் பண்ணி கார்போஹைட்ரேட்டா குறைப்பாங்க. எதை? CO2. So இந்த இடத்துல உயிர்வழி தொகுப்பு நிலைனா என்னன்னு சொன்னோம், இந்த உணவு தயாரிப்புன்னு சொன்னோம். இந்த உணவு தயாரிப்பு நேரடியாக ஒளியை சார்ந்ததில்லை, நேரடியாக ஒளியை சாரவில்லை. பட் ஒளி வினையின் மூலம் உருவாகக்கூடிய விளை பொருட்களான ATP மற்றும் NADPH ஐ சார்ந்திருக்கின்றன அப்படின்னு சொல்றாங்க. அதாவது CO2 மற்றும் H2O வை தவிர இந்த ATP மற்றும் NADPH ஐ சார்ந்துள்ளது. எவ்வாறு ATP மற்றும் NADPH உயிர்வழி தொகுப்பு நிலையில் பயன்படுத்தப்படுகிறது என்பதை நாம் பார்க்கலாம். இப்ப CO2 ஆனது H2O சேர்ந்துதான் என்ன உருவாகுது, கார்போஹைட்ரேட் அல்லது சர்க்கரைன்னு சொல்லக்கூடிய ஒரு வேதிய பொருள், வேதி அதாவது கரிம கூட்டு பொருள் உருவாகுது அப்படின்னு நமக்கு தெரியும். அல்லது வினையில் கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக்கொள்ளும் போது நிலைப்படுத்தும் போதும் முதலில் உருவாக்கப்படும் விளைபொருள் என்ன என்பதை ஆவலாக இருந்தாங்க. யாரு? விஞ்ஞானிகள். இதை கண்டுபிடிக்கணும். இதற்கு இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ரேடியோ ஐசோடோப்பை நன்மை பயக்கும் வகையில் பயன்படுத்தி பல முயற்சிகள் எடுக்கப்பட்டன. இந்த மெல்வின் கால்வினின் அப்படின்ற செயலானது இதற்கு முன்மாதிரி. எதை யூஸ் பண்ணி? Radio isotope. Radio isotope அப்படின்னா என்னன்னா, ஐசோடோப் அப்படின்னா 1H1 1H2 இந்த மாதிரிலாம் பண்ணுவலாம். ஒரே மாதிரியான அணு எண்ணையும் மாறுபட்ட நிறை எண்ணையும் கொண்ட எண்களை வந்து ஐசோடோப்புகள்னு சொல்லுவோம். அதுல ரேடியோ ஐசோடோப்புகளை பயன்படுத்தியிருக்காங்க. அதுல யாரோட செயல் வந்து முன்மாதிரி அப்படின்னு பார்த்தோம்னா மெல்வின் கால்வின் அப்படின்றவரோட செயல் முன்மாதிரி. இவர் என்ன பண்ணாரு? பாசிகள்ல ஒளிச்சேர்க்கை பற்றிய ஆய்வில் இந்த கதிரியக்க தன்மையுடைய C14 கால்வினால் பயன்படுத்தப்பட்டது. அப்ப இவர் ரேடியோ ஐசோடோப்பை யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த ரேடியோ ஐசோடோப் என்ன அப்படின்னா C14. இதன் மூலம் CO2 நிலைநிறுத்தப்படுவதில் முக்கிய விளைபொருளான 3 கார்பன்களை கொண்ட ஒரு கரிம அமிலம் என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனால் இந்த சுழல் நிகழ்ச்சி கால்வின் சுழற்சி அல்லது C3 சுழற்சி. ஏன்? 3 கார்பன்களை கொண்ட கரிம அமிலம் உருவாக்கப்படுவதால். அந்த 3 கார்பன் கொண்ட கரிம அமிலம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த முதல் விளை பொருளானது என்னவா இருந்துச்சு? 3 பாஸ்போ கிளிசரிக் ஆசிடா இருந்தது. 3 பாஸ்போ கிளிசரிக் அமிலம். இதுதான் அந்த 3 கார்பன்களை கொண்ட அமிலம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஞ்ஞானிகள் முதன் முதலில் அனைத்து தாவரங்களும் கார்பன் டை ஆக்சைடை நிலைப்படுத்தும் போதுதான் என்ன வந்துச்சு, முதல் முதல்ல இந்த 3 கார்பன்களை கொண்ட இந்த விளைபொருளான 3 பாஸ்போ கிளிசரிக் அமிலத்தை கொடுக்கிறதா இல்ல அதுக்கப்புறம் உருவாக்குதா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத ஆசைப்பட்டாங்க. அப்ப என்ன பண்ணாங்க, பலவிதமான தாவரங்கள்ல நடத்தப்பட்ட சோதனை மற்றொரு குழு தாவரங்கள் கண்டுபிடிப்பிற்கு வழிவகுத்தது. என்ன அந்த வழிவகுத்தல் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சில தாவரங்கள் என்ன பண்ணுச்சான், 3 கார்பன்களை கொண்ட ஒரு கரிம அமிலத்தை உருவாக்குச்சுன்னு சொன்னோம். அது எந்த டைமிங்ல உருவாக்குது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்களால செய்யப்பட்ட ஆராய்ச்சிகள் 4 கார்பன்களை கொண்ட என்னது அந்த அமிலத்தை உருவாக்கக்கூடிய இன்னொரு புது வகையான தாவரங்களை கண்டுபிடிக்க வழிவகுச்சுது. அந்த 4 கார்பன் கொண்ட அந்த அமிலத்தோட பேர் என்ன அப்படின்னா ஆக்சலோ அசிட்டிக் அமிலம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒளிச்சேர்க்கையின் போது கார்பன் டை ஆக்சைடு நிலைநிறுத்தப்படுவதில் 2 முக்கிய வகைகள் உள்ளன. என்னதுன்னா, கார்பன் டை ஆக்சைடு நிலைநிறுத்தப்படுவதில் எந்தெந்த தாவரங்களில் முதல் விளைபொருள் C3 கார்பன்களை கொண்ட விளைபொருள் உருவாகிறதோ இந்த வகையிலான வழித்தடம் C3 வழித்தடம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. எந்த வகையிலான தாவரங்களில் முதல் நிலையான விளைபொருள், முதல் நிலையான விளைபொருளை உருவாக்குகிறதோ அந்த விளைபொருள் 4 கார்பன்களை கொண்ட இந்த அசிட்டோ அசிட்டிக் ஆசிடை கொண்டிருந்தா அவங்கள என்னன்னு சொல்லிட்டாங்க, C4 வழித்தடம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சோ இந்த கார்பன் டை ஆக்சைடின் முக்கிய ஏற்பி என்ன? The primary acceptor of CO2. 5 கார்பன்களை கொண்ட கீட்டோஸ் வகை சர்க்கரையான ரிபுலோஸ் பிஸ்பாஸ்பேட். எனது ரிபுலோஸ் பிஸ்பாஸ்பேட். அப்ப நமக்கு இது வரைக்கும் என்னென்ன சொல்லியிருக்காங்க? 3 கார்பன்களை கொண்ட பாஸ்போகிளிசரிக் அமிலம், 3 கார்பன்களை கொண்ட பாஸ்போகிளிசரிக் அமிலம் உருவானா அவன் C3 வழித்தடம். இதுவே C4 அப்படின்னா ஆக்சலோ அசிட்டிக் அமிலத்தை கொண்டிருந்தா அவங்க யாரு? C4 வழித்தடம் அப்படின்னு சொன்னாங்க. இதுவே 5 கார்பன்களை கொண்ட ஒரு இதையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. அது என்ன அப்படின்னா ரிபுலோஸ் பிஸ்பாஸ்பேட், ரிபுலோஸ் பிஸ்பாஸ்பேட் அப்படின்னு சொன்னாங்க. சோ இப்ப நமக்கு கால்வின் சுழற்சின்னு சொல்லிட்டு C3 cycle கொடுத்திருக்காங்க. அந்த C3 cycle எப்படி வேலை செய்யுது அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் பாத்திரலாம். இப்ப இங்க என்ன இருக்கு? ரிபுலோஸ் 5 பாஸ்பேட். இப்ப C3 அப்படின்னாவே எங்க ஸ்டார்ட் ஆகுது? 3 பாஸ்போகிளிசரிக் அமிலத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகும். அதாவது கார்பாக்சிலேன் அப்படின்ற பொருள், அதாவது என்னது பார்பி ரிபுலோஸ் பிஸ்பாஸ்பேட் கூட காற்று மண்டலத்துல CO2 H2O இணைந்து கார்பாக்சிலேசன் அப்படின்ற ஒரு விளைபொருள்ல இருந்து தான் யார் உருவாகுறா? கார்பாக்சிலேஷன் அப்படின்ற செயல்முறை மூலமா 3 பாஸ்போகிளிசரிக் அமிலம் உருவாகுது. எதுல? பாஸ்போகிளிசரிக் பிஸ்பாஸ்பேட் காற்று மண்டலத்திலிருந்து CO2 மற்றும் H2O இருந்து கார்பாக்சிலேஷன் அப்படின்ற வினை மூலமா இந்த 3 பாஸ்போகிளிசரிக் அமிலம் உருது. இந்த இடத்துல ஒடுக்க நிலை ஏற்படுது. ஒடுக்க நிலை அப்படின்னா என்னன்னா ATP ADP plus phosphate ஆகும், NADPH plus இந்த ரெண்டு புரோட்டானும் போய் NADP plus ஆகவும் மாற்றமடையுது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி மாற்றம் அடையிறப்ப நமக்கு என்ன கிடைக்குதா? ட்ரையோஸ் பாஸ்பேட் கிடைக்குது. அடுத்து இந்த ட்ரையோஸ் பாஸ்பேட் மறு உருவாக்கம் அப்படின்னு ஒரு விஷயம் நடக்குது. மறு உருவாக்கம்னா என்ன? இங்க வந்து ATP ADPயா மாறுனுச்சு இல்லையா, திரும்ப இங்க ATP ADPயா மாறி இந்த ட்ரையோஸ் பாஸ்பேட் ரிபுலோஸ் பிஸ்பாஸ்பேட், அதாவது ரிபுலோஸ் 1,5 பிஸ்பாஸ்பேட்டா மாறுது. இப்ப அதற்கான எக்ஸ்பிளனேஷன் இங்க லைனா கொடுத்திருக்காங்க. இந்த பெரும்பாலான தாவரங்கள்ல இருள் வினையில் முதல் நிலையான பொருள் என்ன அப்படின்னா C3, என்னது? பாஸ்போ கிளிசரிக் ஆசிட் அப்படின்னு சொல்ற கார்பன் மூலக்கூறு. இந்த இருள் வினை அப்படின்ற சி சுழற்சி, C3 சுழற்சி அப்படின்னு நம்ம இதை சொல்றோம்.
இந்த கார்பாக்சிலேஷன் இதுல மூன்று வகையான விஷயம் நடைபெறுது அப்படின்னு சொன்னாங்க. என்னென்ன அந்த மூன்று வகையான விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ரிபுலோஸ் 1,5 பிஸ்பாஸ்பேட் அப்படிங்கிறதுல என்ன நடக்குது? கார்பாக்சிலேஷன் நடந்து என்ன வினை நிலைநிறுத்தப்படுது. செகண்ட், தலைகீழ் கிளைகோலைசிஸ், அதாவது ஒடுக்க நிலை நிகழ்ந்து அந்த 3 பாஸ்போகிளிசரிக் ஆசிட் என்னவா மாறிடுச்சு? ட்ரையோஸ் பாஸ்பேட்டா மாறுது. கடைசியா ரிபுலோஸ் பிஸ்பாஸ்பேட்டோட மறு உருவாக்கம் நடைபெற்று திரும்ப ரிபுலோஸ் 1,5 பிஸ்பாஸ்பேட் நமக்கு கிடைக்குது. சோ இந்த மூன்று வினைகளும் நடந்ததுதான் கால்வின் சுழற்சியோட. கால்வின் சுழற்சி ஒரு இருள் வினை அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த ஒவ்வொன்னா சொன்னோம் இல்லையா, கார்பாக்சிலேஷன் அப்படின்னா என்ன அப்படின்னு இங்க கொடுத்துருக்காங்க. கார்பாக்சிலேஷன்னா என்ன? முதல் ஒரு வினை கார்பன் நிலைநிறுத்தப்படுதல். இதுல CO2 ஒரு நிலையான கரிம கூட்டு பொருள். C அப்படின்னு ஒரு கார்பன் இருந்தாவே அதை நம்ம என்னன்னு சொல்லிடுவோம், கரிம கூட்டு பொருளா மாறுதுன்னு சொல்லிட்டாங்க. அதாவது கரிம கூட்டு பொருள்னா என்னது? C6H12O6. இங்க C இருக்கனால இது கரிம பொருள், கார்பன் இருக்கனால. அடுத்து ரிபுலோஸ் பிஸ்பாஸ்பேட் அப்படிங்கிறத ரிபுலோஸ் 1,5 பிஸ்பாஸ்பேட் அப்படின்னு சொல்றோம். இந்த ரிபுலோஸ் 1,5 பிஸ்பாஸ்பேட் இங்க CO2 இணைந்து ஒரு நிலையற்ற சேர்மத்தை அளிக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் இந்த ரிபுலோஸ் பிஸ்பாஸ்பேட் கார்பாக்சிலேஸ் என்ற நொதி தான் இங்க பங்கேற்கிறது. அப்ப இந்த நிலையற்ற சேர்மத்தை என்ன பண்ணுது? பகுப்படைந்து இரண்டு மூலக்கூறா உருவாக்குது. என்ன அந்த இரண்டு மூலக்கூறு? மூன்று கார்பன்களை கொண்ட பாஸ்போகிளிசரிக் ஆசிடா உருவாக்குது. 3 இன்டு என்னவா முடியுது? PGA, phosphoglyceric acid. இங்க எப்படி இந்த நிலையற்ற சேர்மம் மூன்று கார்பன்களா பிரிக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, ரிபுலோஸ் பிஸ்பாஸ்பேட்ல எத்தனை கார்பன் இருந்தது? 5 கார்பன். இது கூட ஒரு கார்பன் டை ஆக்சைடு சேருது. அப்ப இங்க +1 கார்பன் ஈக்குவல் டு 6 கார்பன். இந்த ரெண்டு கார்பன்களும் 2 3 கார்பன்களை உடைய சேர்மங்களாக இங்க மாற்றப்படுது. இந்த கால்வின் சுழற்சியில முதல் நிலையில நமக்கு என்ன கிடைச்சிருச்சு? 3 கார்பன்களை உடைய ஒரு பாஸ்போகிளிசரிக் ஆசிட் கிடைச்சிருச்சு. ரெண்டாவது விஷயம், ரெண்டாவது இதுல என்ன நடக்குது ப்ராசஸ்? தலைகீழ் கிளைகோலைசிஸ் அப்படின்னு சொல்லலாம், இல்ல ஒடுக்க வினை அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில இந்த பாஸ்போகிளிசரிக் ஆசிட் என்ன பண்ணுது? 2 மூலக்கூறு ATP மற்றும் 2 மூலக்கூறு NADPH எடுத்துக்கிட்டு கிளிசரால்டிஹைடு 3 பாஸ்பேட்டா மாறுது. யாரு? பாஸ்போகிளிசரிக் ஆசிட் கிளிசரால்டிஹைடு 3 பாஸ்பேட்டா ஒடுக்கமடையுது. இது இரண்டு வினைகளில் நடைபெறுகிறது. முதல் வினையில பார்த்தோம்னா இந்த பாஸ்பேட் 3 பாஸ்போகிளிசரிக் ஆசிட் ஆனது பாஸ்போகிளிசரிக் கைனேஸ் அப்படின்ற நொதியோட உதவியால 1,3 பிஸ்பாஸ்போ கிளிசரிக்காக மாற்றப்படுது. இன்னொன்னு 1,3 பிஸ்பாஸ்போ கிளிசரிக் அமிலமானது 2 மூலக்கூறு NADPH ஓட இணைஞ்சி 2 மூலக்கூறு யாரா மாறுது? கிளிசரால்டிஹைடு 3 பாஸ்பேட்டா மாறுது. இது ஹெல்ப் பண்றது யாரு? டீஹைட்ரோஜீனேஸ் அப்படின்ற நொதி தான் இது ஹெல்ப் பண்ணி ஒடுக்கமடைய வைக்குது. இப்போ ஒரு மூலக்கூறு கார்பன் டை ஆக்சைடு கிளிசரால்டிஹைடு 3 பாஸ்பேட்டாக ஒடுக்கமடையணும்னா நமக்கு என்ன தேவை? 2 மூலக்கூறு ATP, 2 மூலக்கூறு NADPH2, அதுக்கு ஆற்றலா தேவைப்படுது. அடுத்து மூன்றாவது வினை அதாவது ரிபுலோஸ் பிஸ்பாஸ்பேட்டோட மறு உருவாக்கம். எப்படி திரும்ப எப்படி உருவாகுது? திரும்ப கார்பன் டை ஆக்சைடை ஏற்றுக்கொண்ட இந்த RuBP ஆனது, அதாவது ரிபுலோஸ் பிஸ்பாஸ்பேட் ஆனது பாஸ்பாரிகரணத்திற்காக ஒரே ஒரு ATP எடுத்துக்குது. அப்படி எடுத்துக்கிறப்ப கால்வின் சுழற்சியில் ஒரு மூலக்கூறு கார்பன் டை ஆக்சைடு கார்போஹைட்ரேட்டாக நிலைநிறுத்தப்படுவதற்கு எவ்வளவு ATP டோட்டலா தேவைப்படுது? 13 ATP தேவைப்படுது. இந்த 3 ATP மூலக்கூறுகள் மற்றும் 2 NADPH2 மூலக்கூறுகள் தேவைப்படுகின்றன. அப்ப ஒரு குளுக்கோஸ்ல எத்தனை கார்பன் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 6 கார்பன்கள் இருக்கு. இப்ப இந்த டயக்ராம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நல்லா புரியும். இப்ப நம்ம என்ன சொன்னோம்? ரிபுலோஸ் 1,5 பிஸ்பாஸ்பேட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது இந்த ரிபுலோஸ் 1,5 பிஸ்பாஸ்பேட்டும் காற்று மண்டலத்திலிருந்து கார்பன் டை ஆக்சைடு அண்ட் ஆக்சிஜனும் நீரும் இணைந்து கார்பாக்சிலேஷனா மாறிடுச்சு. கார்பாக்சிலேஷன் அப்படின்ற ப்ராசஸ் மூலமா என்னவா மாறிடுச்சு? 3 பாஸ்போ கிளிசரிக் அமிலமா மாறிடுச்சு. இப்ப மாறின இந்த 3 பாஸ்போ கிளிசரிக் ஆசிட் என்னவா மாறணும்? நெக்ஸ்ட் ஸ்டேஜ்ல நமக்கு பாஸ்போ கிளிசரிக் ஆசிட் இருந்தது பாஸ்பேட்டா மாறுது, பாஸ்போ பிஸ்பாஸ்பேட்டா மாறுது. அப்ப ஒடுக்க நிலை அடையுது, ட்ரையோஸ் பாஸ்பேட் அப்படின்னு நீங்க கொடுத்திருக்காங்க. அப்படி இந்த 3 பாஸ்போ கிளிசரிக் ஆசிட் ட்ரையோஸ் பாஸ்பேட்டா மாறணும் அப்படின்னா அங்க ஒடுக்க நிலை ஏற்படணும். அப்ப நமக்கு ATP NADPH தேவைப்படுது. அதே போல இந்த ட்ரையோஸ் பாஸ்பேட் திரும்ப ரிபுலோஸா மாறணும்னா ATP தேவைப்படுது. இது எத்தனை மூலக்கூறா பிரிஞ்சுதுன்னு சொன்னா 2 மூலக்கூறு. அப்ப ஒரு மூலக்கூறு பிரிய ஒரு மூலக்கூறு ரிபுலோஸ் பாஸ்பேட் பிரியணும்னா நமக்கு 3 ATP மீள் உருவாக்கத்துல 2 ATP ஒரு NADPH தேவை. அப்ப 2 மூலக்கூறுக்கு எத்தனை தேவைப்படும்? 1 1 2. அப்ப 2 இது போறப்ப 4 மூலக்கூறு ATP மற்றும் 2 NADP பயன்படும் அப்படிங்கிறத நம்ம கன்க்ளூட் ஆகலாம். இதுதான் நம்மளோட C3 சுழற்சி இல்லைன்னா கால்வின் சுழற்சி அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு CO2 நிலைநிறுத்த நமக்கு இப்ப லாஸ்டா எத்தனை தேவைப்பட்டுருச்சான்? 3 ATP மற்றும் 2 NADPH2 அப்படின்னு சொல்றாங்க. எனில் குளுக்கோஸில் உள்ள 6 கார்பனுக்கு எத்தனை ATP தேவைப்படலாம்? 18 ATP. இப்ப ஒரே ஒரு கார்பனை நிலைநிறுத்தணும்னா நமக்கு 3 தேவைப்படுது. இப்ப இதுல எத்தனை இருக்கு? 6. அப்ப 3 × 6 எவ்வளவுன்னு சொல்லிட்டாங்க? 18 ATP into 12 NADPH2 தேவை.
இப்ப உள்ள வெளியே அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதாவது உள்ள என்ன இருக்கும், 6 CO2 போகும், வெளியே நமக்கு ஒரு குளுக்கோஸ். அதே போல உள்ள 18 ATP போயிடும், வெளியே நமக்கு 18 ADP கிடைக்கும். உள்ள 12 NADPH2 போயிடும், நமக்கு கிடைக்கிறது வெளியே 12 NADP கிடைக்கும். அதாவது இது இவங்கெல்லாம் ஒடுக்கமடைந்து இதுவா மாறுவாங்க. இந்த ADP எல்லாம் ஆக்சிஜன் நீற்றம் அடைந்து ATP ஆவும் இல்ல NADP NADPH2 ஆவோ மாறுவாங்க அப்படின்னு சொல்லி இங்க கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் C4 வழித்தடம். இப்ப C4 வழித்தடம் அப்படின்றத பத்தி நம்ம சொல்லணும்னா C3 வழித்தடத்துல எப்படி முதல்ல உருவான விளைபொருள் 3 கார்பன்களை கொண்டிருக்கோ, அதே போல இதுல உருவாகிற முதல் விளைபொருள் 4 கார்பன்களை கொண்டிருக்கும். இப்போ இது எங்க நடைபெறும், எங்க நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா வறள் நில தாவரங்களில் பெரும்பாலும் என்னதான் நடைபெறுதான், C4 வழித்தடம் தான் நடைபெறுது. இந்த CO2 நிலைநிறுத்தப்படுதல்ல முதல் விளைபொருள் எத்தனை கொண்டிருக்கா, 4 கார்பன்களை கொண்ட ஆக்சலோ அசிட்டிக் அமிலமா கிடைக்குது. இதனால இத C4 சுழற்சி அப்படின்னு சொல்றோம். இந்த C3 சுழற்சி முக்கிய வழித்தடம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல C4 C3ன்னு எடுத்துக்கிட்டோம்னா இதுல C3ங்கிறது முக்கிய வழித்தடம். இப்ப C4 வழித்தடம் இந்த தாவரங்களோட சிறப்பு என்ன? சிறப்பான உள்ளமைப்பு, அதிக வெப்பநிலை தாங்கக்கூடியது. யாரு C4 வழித்தடத்தை யார் யார் யூஸ் பண்றானோ அவளாம் அதிக வெப்பநிலையை தாங்குவானா, ஒளி சுவாசத்துல ஈடுபடுவதில்லை. இப்ப எக்ஸாம்பிள் வறள் நில தாவரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இப்ப எக்ஸாம்பிள் சப்பாத்தி களி எடுத்துக்கலாம். அது என்னவா மாத்திடும் அதோட இலைகளை அப்படின்னா முட்களா மாத்திக்கும். எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா அந்த வறள் நில தாவரங்கள் என்ன பண்ணுவாங்க, பயங்கரமா இப்ப பாலைவனம்னு எடுத்துக்கிட்டோம்னா அங்க பயங்கரமான சூரிய வெப்பம் இருக்கும். வெப்பத்தினால அந்த தாவரங்கள்ல இருக்க நீரானது நீராவி போக்கு மூலமா என்ன ஆயிடும், தாவரங்கள்ல இருந்து வெளியாயிடும். அதை தடுக்கிறதுக்காக அது அதோட இலைகளை முட்களா மாத்திக்கும். சோ அந்த மாதிரி இருக்கிற வறள் நிலை தாவரங்கள்ல தான் என்ன நடக்குதான், வறள் நில தாவரங்கள்ல தான் என்ன நடக்குது, இந்த வகையான C4 வழித்தடம் நடக்குது. இந்த C4 வழி தாவரங்கள்ல வாஸ்குலார் கற்றையை சூழ்ந்து கற்றை உறை செல்கள் காணப்படுகின்றன. இந்த உள்ளமைப்பு கிரான்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கிரான்ஸ் அப்படின்னா என்னன்னா மலர் வளையம், பார்க்க வந்து மலர்களால் சூழப்பட்டது போல இருக்கும். அதனால இதை வந்து மலர் வளையம் அப்படின்னு சொல்றாங்க. பார்க்க ஒரு பூ மாதிரியே இருக்கா, சோ அதனாலதான் அப்படி சொல்றாங்க. இதுல என்னென்ன பார்ட்ஸ் இருக்குன்னு முதல்ல பார்ப்போம். கற்றை உறை செல்கள். கற்றை உறை செல்கள் என்ன சொன்னாங்க, வாஸ்குலார் கற்றையை சூழ்ந்திருக்கும் கற்றை உறை செல்கள். அதை சுத்தி இருக்கிற செல்களை மீசோஃபில் செல்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு வெளியில சைட்ல இருக்க இந்த செல்ஸ ஃபுல்லிஃபார்ம் செல்கள் அப்படின்னு சொல்றாங்க. சோ இதுல 3 வகையான செல்களை நம்ம பார்த்துட்டோம். அடுத்து இந்த வாஸ்குலார் கற்றையை சூழ்ந்து பல அடுக்கிலான கற்றை உறை உள்ளது. நான் என்ன சொன்னாங்க ஃபர்ஸ்டே, வாஸ்குலார் கற்றையை சூழ்ந்து கற்றை சுரை இருக்கும், கற்றை உரைச்சல்கள் இருக்கும். அடுத்து ஹச் மற்றும் சில்லாக் அப்படின்ற வழித்தடம் எனவும் இது அழைக்கப்படுது. எது? C4 வழித்தடத்தை ஹச் மற்றும் சிலாக் வழித்தடம் அப்படின்னு சொல்லலாம். இது எந்தெந்த இதுல நடைபெறுது? மக்காசோளம், கரும்பு, ட்ரிபிள் சோளம் மற்றும் அமராந்தஸ் தாவரங்களின் இணையின் உள்ளமைப்பில் கிரான்ஸ் உள்ளமைப்பை காணலாம். இந்த இலையின் மீசோபில் செல்கள்ல காணப்படும் இந்த மூன்று கார்பன் மூலக்கூறான பாஸ்போ ஈனால் பைருவேட் அப்படின்றது கார்பன் டை ஆக்சைடை முதல் நிலை ஏற்பி அப்படின்னு சொல்றாங்க. இந்த மீசோபில் செல்கள்ல என்ன உருவாகுதா? இப்ப நம்ம C3 வழித்தடம்ல உருவான இந்த பாஸ்போ ஈனால் பைருவேட்டுங்கிறது உருவாகுது. இதுதான் கார்பன் டை ஆக்சைடை முதல் முதல்ல நிலைநிறுத்துது அப்படின்னு இங்க சொல்றாங்க. அப்ப இந்த நிலைநிறுத்தலுக்கு காரணமான நொதி யாரு அப்படின்னா PEP, phospho enol pyruvic carboxylase. PEP அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா பாஸ்போ ஈனால் பைருவிக் அப்படின்ற கார்பாக்சிலேஸ் ஹெல்ப் பண்ணுது. அடுத்து மீசோபில் செல்கள்ல ரூபிஸ்கோ அப்படின்ற நொதி காணப்படுவதில்லை. மீசோபில் செல்கள் அப்படின்னா என்ன? கற்றை, வாஸ்குலார் கற்றையை சூழ்ந்திருக்க செல்களை வாஸ்குலார் கற்றைகள் செல்கள்னும், அந்த வாஸ்குலார் கற்றைகளை சூழ்ந்திருக்க செல்கள்ல தான் மீசோபில் செல்கள்னு சொல்லுவோம். அந்த மீசோபில் செல்கள்ல ரூபிஸ்கோ அப்படின்ற நொதி இல்ல. அப்ப 3 கார்பன் கொண்ட இந்த பாஸ்போயினால் பைருவிக் அமிலமானது CO2 உடன் இணைந்து என்னவா மாறிடுதா? பெப் கார்பாக்சிலேஸ் என்ற நொதியின் முன்னிலையில ஆக்சலோ அசிட்டிக் அமிலமாக மாற்றப்படுகிறது. அதாவது பாதி வரைக்கும் என்ன C3 வழித்தடத்தை யூஸ் பண்ணி அதுல இருந்து உருவான பாஸ்போயினால் பைருவேட் குழம்பு CO2 சேர்ந்து அது முதல் நிலை ஏற்பியா அது ஏற்கிறப்ப என்னவா நடந்துருது? ஆக்சலோ அசிட்டிக் அமிலமா மாற்றமடைந்துருது. இந்த ஆக்சலோ அசிட்டிக் அமிலம் 4 கார்பன்களை கொண்ட மாலிக் அமிலமாகவோ அல்லது ஆஸ்பார்டிக் அமிலமாகவோ மாற்றப்படும். இந்த எப்பயுமே உருவான அந்த அமிலம் அதுவா இருக்கிறது இல்ல. சோ இன்னொரு இன்னொரு இதா மாத்திட்டே இருக்கும், அடுத்தடுத்த ஒன்னா மாத்திட்டே இருக்கும். இப்ப இந்த இடத்துல நம்ம கொடுத்திருக்காங்க எப்படி நடக்குது. ஃபர்ஸ்ட் வாஸ்குலார் கற்றைகள், பண்டில் ஷீட் செல்ஸ் அப்படின்னா என்னது? வாஸ்குலார் கற்றையை சூழ்ந்துள்ள செல்கள், மீசோஃபைல் செல், அப்புறம் காற்று. இப்ப மீசோஃபைல் செல்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ CO2 காத்துல இருந்து எங்க வருது? மீசோஃபில் செல்ஸ்க்கு வருது. இந்த மீசோஃபில் செல்ல இருந்து கற்றை உறை வாஸ்குலார் கற்றைக்கு போகும். இப்ப கற்றை உறையில சுக்ரோஸ் ருபிஸ்கோ டி பாஸ்பேட் அப்படின்னு இருக்கு. இது CO2வை யார்கிட்ட இருந்து கொடுக்குது? மாலிக் ஆசிட்ல இருந்து கொடுக்குது, பைருவேட்டா பிரியுது. அப்ப மீசோஃபில் செல்கள்ல தான் என்ன உருவானது? ஆஸ்பார்டிக் ஆசிட். எதுல இருந்து? ஆக்சலோ அசிட்டிக் ஆசிட்ல இருந்து ஆஸ்பார்டிக் ஆசிட் இல்ல மாலேட்னு சொல்லக்கூடிய மாலிக் ஆசிடா வரும். எப்படி இது ஆக்சலோ அசிட்டிக் 4 கார்பன்களால் கொண்டது மாறினது? இங்க இருக்க பாஸ்போ ஈனால் பைருவேட் கூட இந்த CO2 இணைந்ததுனால 4 கார்பன்களை கொண்ட ஆக்சலோ அசிட்டிக் ஆசிட்டை உருவாக்கி அந்த ஆக்சலோ அசிட்டிக் என்ன சொன்னோம், 4 கார்பன்களை கொண்ட மாலிக் அமிலமாகவோ இல்ல ஆஸ்பார்டிக் அமிலமாகவோ பிரியும் அப்படின்னு சொன்னோம். அப்ப பிரியுது, பிரிஞ்சு இங்க என்ன பண்ணுது, மாலேட் உள்ள போகுது. அப்ப 4 கார்பன்கள் கொண்ட இந்த மேலேட் திரும்ப CO2 கூட சேரப்ப என்னவா மாறிடுது, 5 கார்பன்கள் கொண்ட ருபுலோஸ் டிஸ்பாஸ்பேட்டா மாறுது. திரும்ப அவ சுக்ரோஸா மாறி எங்க போயிடுறான், வாஸ்குலார் கற்றைகளுக்கு மாறான். பைருவேட் நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கிற பொருள். சோ இதான் என்னன்னு சொல்றாங்க, C4 வழித்தடத்துல உருவாகிற செயல்முறை. பின்னர் பின்பு இவை கற்றை உறை செல்லுக்கு மாற்றப்படுது. எங்க மாற்றுது, கற்றை உறை செல்லுக்கு. எங்க இப்ப மேலேட் உருவானது, மீசோபில் செல்கள்ல மாலிக் செல்கள், மாலிக் அமிலம் உருவாகுது. அந்த மீசோபில் செல்கள்ல இருந்து கற்றை உறை செல்லுக்கு மாறுது. இங்க இது திரும்ப கார்பன் டை ஆக்சைடாகவும் பைருவிக் அமிலமாகவும் மாறுகிறது. இப்ப இந்த 3 மூலக்கூறான இந்த பைருவிக் அமிலம் திரும்ப எங்க போயிடுதான், மீசோபிலுக்கே போய் பெப்பாக மாறுது. பெப்பா எப்படி மாறும், திரும்ப இவன் கார்பன் டை ஆக்சைடை எடுத்துட்டு பெப்பா மாறி ஆக்சலோ அசிட்டிக்கா மாறுவான். திரும்ப அது malic acid plus aspartic acid ஆகும். இந்த மேலிக் ஆசிட் திரும்ப கற்றை உறை வாஸ்குலர் கற்றை செல்களுக்கு போவான். அங்க இருந்து திரும்ப என்ன உருவாவான், பைருவிக் உருவாவான். திரும்ப அவன் 3 கார்பன்களை கொண்ட இந்த தொடர்ச்சியான நிகழ்ச்சி நடந்து கொண்டே இருக்கும். இந்த கற்றை உறை செல்களிலிருந்து வெளியேற்றப்பட்ட இந்த கார்பன் டை ஆக்சைடானது C3 அல்லது கால்வின் சுழற்சியை அடைகிறது. அப்ப இந்த கற்றை உறை செல்கள்ல இருந்து CO2 திரும்ப என்ன சைக்கிளை ஸ்டார்ட் பண்ணுதான், கால்வின் சைக்கிளை ஸ்டார்ட் பண்ணுது. இது எல்லா தாவரங்களிலுமே சாதாரணமா நடக்கிற ஒரு செயல்முறை தான். இந்த கற்றை உறை செல்கள் ருபிஸ்கோ அப்படின்ற நொதியை கொண்டுள்ளது. இதுக்கு முன்னாடி என்ன சொன்ன, வாஸ்குலர் கற்றைகள்ல மீசோபில் செல்ல கற்றை உறை செல் ருபிஸ்கோ இல்ல அப்படின்னு பார்த்தோம். ஆனால் பெப் அப்படின்ற நொதி காணப்படுவதில்லை. எந்த நொதி, ஒரு நொதி இருந்தா இன்னொரு நொதி இல்ல. இந்த வினையின் இறுதியில் சர்க்கரை உருவாகிறது. கால்வின் சுழற்சியானது C3 மற்றும் C4 தாவரங்கள் ரெண்டிலுமே பொதுவா நடக்கிற ஒரு விஷயம். இந்த C3 தாவரங்களில் அனைத்து மீசோபில் செல்களிலும் கால்வின் சுழற்சி தான் காணப்படுது. ஆனால் C4 தாவரங்களில் மீசோபில் செல்லும் பதிலாக, மீசோபில் செல்லுக்கு பதிலாக கற்றை உறை செல்களிலே காணப்படுது. என்னது, C3 வழித்தடம் அப்படிங்கிறது C4 C3 ரெண்டுக்கும் பொதுவானதுதான். ஆனா எப்ப C4 தனியா தாவரங்கள் இருக்கோ அதுல மீசோபில் அப்படின்ற செல்லு காணப்படாது, டைரக்டா வாஸ்குலார் கற்றை செல்கள் தான் காணப்படும். இந்த C4 தாவரங்களில் ஒரு CO2 நிலைநிறுத்தப்படுவதற்கு நமக்கு 5 ATP, எத்தனை ATP? 5 ATP 2 NADPH2 தேவைப்படுது. இதுவே நாம C3க்கு பார்த்தது, C3க்கு நமக்கு எவ்வளவு தேவைப்படுது, 3 ATP plus நமக்கு NADH2 ஒண்ணு கிடைச்சது, NADPH ஒண்ணு தேவைப்படுது. ஆனா அதுவே 4க்கு 5 ATP மற்றும் 2 NADPH கிடைக்குது.
இங்கதான் நமக்கு ஹச் மற்றும் ஸ்லாக் வழித்தடம், அதாவது C4 வழித்தடம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வளிமண்டலத்துல இருந்து CO2 உள்ள வருது, அது வந்து டிரான்ஸ்போர்ட் மூலமா இங்க எங்க போகுது, அடுத்த ஒரு செல்லுக்கு போகுது, அது ஆசிடா கன்வெர்ட் ஆகுது. இதை தான் கால்வின் சைக்கிள் அப்படின்னு சொல்றாங்க. இங்க டீகார்பாக்சிலேஷன் வழியா கார்பன் டை ஆக்சைடு வெளியிடப்படுது. அதாவது இது மீசோஃபில் செல்லு, இது கற்றை செல்லு, இது ரெண்டுக்கும் இருக்க ஜங்ஷனை பிளாஸ்மோடெஸ்மேட்டா அப்படின்னு சொல்லுவோம். சோ இந்த CO2 பெப்ல போய் இணைஞ்சி நமக்கு என்னவா மாறிடும், 4 கார்பன்களை கொண்ட ஆக்சலோ அசிட்டிக் ஆசிடா மாறி இங்க உள்ள வரும். இங்க திரும்ப டீகார்பாக்சிலேஸ் மூலமா C3 சைக்கிளை ஸ்டார்ட் பண்ணிட்டு திரும்ப அங்கேயே போயிடும். திரும்ப கார்பன் டை ஆக்சைடு எடுத்துட்டு திரும்ப என்ன வரும், C4ஆ உள்ள வரும். இதே மாதிரியான இந்த ஹச்லாக் அப்படின்ற வழித்தடம் தொடர்ந்து நடைபெற்றுட்டே இருக்கும். இதன் மூலமா நமக்கு கிடைக்கிறது ஒரு குளுக்கோஸ் மூலக்கூறை நிலைநிறுத்துவதற்கு நமக்கு 30 ATPயும் 12 NADPH2 தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹச் மற்றும் ஸ்லாக் வழித்தடத்துல சொல்லியிருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல நெக்ஸ்ட் ஒளி சுவாசம் அப்படின்ற இந்த லாஸ்ட் ஒரு டாபிக் பார்த்துட்டா நம்ம இந்த லெசனை கம்ப்ளீட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.